ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramesh prabhavathy. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் வந்து ஒரு 2 வருடங்கள் முன்பு வந்து ஒரு பாட்டியை வந்து நம்ம பட்டாபிராம் இந்து காலேஜ் கிட்ட வந்து நம்ம கண்டெடுத்து அவங்களுக்கு முதல் சிகிச்சை பண்ணி அதுக்கப்புறம் காவல் நிலையத்தில் போய் நம்ம வந்து அங்கே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பதிவு பண்ணி நம்ம வந்து ஒரு முதியோர் இல்லத்தில் நம்ம சேர்த்து விட்டுருந்தோம். நம்மளுக்கு வந்து ஒரு வாரமாக அந்த பாட்டி வந்து அங்கே வந்து ரயில் நிலையத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்பவும் வேதனையில் ஒரு பாட்டி வந்து இருக்காங்க, பசினால் வாடிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எங்கேயாவது ஹோமில் சேர்க்க சொல்லி உதவி கேட்டு தான் நம்மளுக்கு வந்து ஒரு தொலைபேசியில் வந்து பேசினாங்க. அதன் பிறகு நம்ம அந்த விலாசத்தை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அங்கே போய் நம்ம வந்து ஒரு நேரலை போட்டோம். ஏன்னா யாருமே நம்ம வந்து போன உடனே நம்ம வந்து யாருக்கும் உதவி பண்ண முடியாது. அந்த மாதிரி அவங்க எங்கேருந்து வந்தாங்க, என்ன காரணம் எல்லாம் விசாரிச்சுட்டு தான் நம்ம போட முடியும். அந்த நிலையில் நான் தனியாக தான் நான் போயிருந்தேன். எனக்கு உதவிக்கு யாருமே இல்லை. நான் போன பிறகு தேடி பார்க்கும்போது அங்கே ஒரு பாட்டி காணாத இருந்தாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நான் தேடி பார்க்கும்போது அந்த பாட்டி அங்கே இல்லை. அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சா ஒரு ரயில் நிலையத்தில் ஒரு ஓரமாக வந்து சுருண்டு படுத்துட்டு இருந்தாங்க. குளிர்னால் நடுங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கண்டெடுத்து அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து என்னால் தூக்கிட்டு வர முடியல. அதுக்கப்புறம் அங்கே கல்லூரி மாணவர்கள்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணி அவங்க தூக்கிட்டு வந்து இந்த சைடில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி நாங்கள் ஸ்டேஷன் போய் அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு ஹோமில் சேர்த்துருந்தோம். அந்த பாட்டி வந்து ஒரு 2 வருடங்கள் வந்து எங்கள் ஹோமில் நல்லபடியாக இருந்தாங்க. முதியோர் இல்லத்தில் நல்லபடியாக இருந்தாங்க. இன்று வந்து அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் போன மாதம் கூட போய் பார்த்துட்டு வந்திருந்தேன், நல்லா தான் இருந்தாங்க. இந்த குளிர்னால் வந்து முதியோர்கள்லாம் நிறைய இறக்கப்படுறாங்க. அவங்க இந்த 2 வருஷமாவது அவங்க வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்தாங்க. நம்ம பார்த்துருந்தோம், நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் இந்த கொடுமைகள்லாம் எதனால் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கணவர் இல்லை, மகனும் இறந்த நிலையில் வந்து அவங்கள வந்து அவங்க மருமக வந்து கொண்டு வந்து ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுட்டு போனதாக தகவல் வந்துருந்து. நான் அங்கேருந்து நேரலையும் நான் போட்டிருப்பேன், நம்ம வீடியோவில் இருக்கும். நம்ம வந்து நமக்கும் ஒரு நாள் வந்து முதியோர், நம்மளும் வந்து ஒரு நாளைக்கு முதியோர் ஆக தான் போகிறோம். அதற்கு முன்னாடி வந்து ஒரு தாய் தந்தையாக வந்து அந்த முதியோர்களை பார்த்துக்கிறதுல நம்மளுக்கு என்ன ஒரு கஷ்டன்றது தான் எனக்கு தெரியல. கொண்டு வந்து விட்டது ஒரு மருமக அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க அப்பா பாட்டி. இந்த 2 வருஷம் எனக்கு வந்து என்னென்னா, அவங்க ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அவங்க நிம்மதியான ஒரு சூழலில் வந்து எல்லார் கூடவும் சந்தோஷமாக இருந்தாங்க. என்னால் முடிஞ்சது அவங்கள போய் பார்த்துட்டு வந்தேன். அவங்க இறந்து போனால் வந்து நீ தாம்மா எனக்கு வந்து கூட இருந்து எனக்கு வந்து எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாளை நம்ம வந்து அங்கே போகிறோம். பாட்டிக்கு தேவையானது நம்மளால் முடிஞ்சது அவங்களுக்கு வந்து கடைசி இறுதி சடங்கு நம்ம பண்ண போகிறோம்.
பார்க்குற நண்பர்கள் எல்லாரும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நிலமை வந்து யாருக்கும் வரக்கூடாது அப்படின்றது தான் என்னோடய நோக்கமும், நம்மளோட சேனலோட நோக்கமும் அதுதான். நம்ம இது வரைக்கும் நிறைய முதியோர்கள் நம்ம உதவி பண்ணியிருந்தோம். இந்த வருடம் மட்டும் ரொம்ப குளிர்னால ஒரு 3 பேர் இறந்துட்டாங்க. நம்ம உதவி பண்ண மாத்தன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன், யார் யார் இறந்தாங்க அப்படின்ற ஒரு இது தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு அந்த அமிர்தம் பாட்டியோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்கள். ரொம்ப நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி.